மக்கா புனித பூமி என்பதை அறிவீர்கள். அதற்கு உம்முல் குரா, நகரங்களின் தாய் என்ற பெயரும் உண்டு. அங்குதான் பைத்துல் அத்தீக் எனப்படும் பழமையான ஆலயமான கௌபா உள்ளது. கௌபாவை மக்கள் பெரிதும் மதித்து வந்தனர். யமனில் ஆப்ரஹா என்றொரு மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அவன் சன்ஆவில் மிக பிரம்மாண்டமான கலை நுணுக்கம் மிக்க ஒரு ஆலயத்தை கட்டினான். மக்கள் கௌபாவை விட்டுவிட்டு இந்த ஆலயத்திற்கு வருவார்கள் என எதிர்பார்த்தான். அவனது எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தில் முடிந்தது. கௌபாவின் மதிப்பை கெடுக்க முனைந்த அவனது நாட்டம் நிறைவேறவில்லை. இதே வேளை இந்த மன்னனின் சதியால் ஆத்திரமுற்ற சிலர் அந்த ஆலயத்தை அசிங்கப்படுத்திவிட்டனர். இதனால் ஆத்திரமுற்ற மன்னன் கௌபாவை துண்டு துண்டாக தகர்த்து விட்டால் அதன் பின்னர் தனது ஆலயத்தை நோக்கித்தான் மக்கள் வரவேண்டும் என்று கணக்கு போட்டான். ஒரு நாள் அவன் மிக பெரும் யானை படையுடன் மக்கா நோக்கி படையெடுத்தான். கௌபாவை மதித்து வந்த சில அரபிகள் அவனுடன் சண்டையிட்டு தோல்வி கண்டனர். அவன் கௌபாவிற்கு அருகில் வந்தபோது அங்குள்ள கால்நடைகளை கைப்பற்றிக் கொண்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாட்டனார் அப்துல் முத்தலிஃப் அவர்களது 200 ஒட்டகங்களையும் பிடித்துக் கொண்டான். கௌபா அருகில் வந்த ஆப்ரஹா மக்கா வாசிகளுக்கு ஒரு செய்தி அனுப்பினான். எனக்கு உங்களுடன் போர் செய்யும் எண்ணம் இல்லை, கௌபாவை உடைப்பது மட்டுமே எனது நோக்கம் என்பதுதான் அந்த செய்தி. மக்காவின் தலைவர் அப்துல் முத்தலிஃப் மன்னன் ஆப்ரஹாவை சந்தித்தார். மன்னனும் அவரது அழகிய தோற்றம், வயது என்பவற்றை கண்ணுற்று அவரை மதித்தான். அவர் மன்னனிடம், உங்கள் தளபதிகள் என் 200 ஒட்டகங்களை எடுத்துக் கொண்டார்கள், அதை திருப்பித் தாருங்கள் என்றார். இது கேட்ட மன்னன், உங்களது ஆலயத்தை நான் உடைக்க வந்துள்ளேன், நீங்கள் அது பற்றி பேசுவீர்கள் என நினைத்தேன், ஆனால் நீங்கள் உங்கள் ஒட்டகத்தை பற்றி பேசுகின்றீர்களே என ஆச்சரியத்துடன் கேட்டான். அதற்கு அப்துல் முத்தலிஃப், ஒட்டகத்திற்கு உரிமையாளன் நான், எனவே அது பற்றி நான் பேசுகின்றேன். இந்த ஆலயத்திற்கு உரிமையாளனான ஒரு இறைவன் இருக்கின்றான், அதை அவன் பார்த்துக் கொள்வான் என்று கூறினார். அப்துல் முத்தலிபிடம் அவருக்கு சொந்தமான ஒட்டகம் கொடுக்கப்பட்டது. அவர் கௌபாவுக்கு வந்து அல்லாஹுவிடம் பிரார்த்தித்தார்கள். இந்த படையை எதிர்கொள்ள நம்மிடம் பலம் இல்லையே என வருந்தி அல்லாஹுவிடம் பாதுகாவல் தேடினார்கள். பின்னர் மலை உச்சிகளுக்கு சென்று விடுமாறு மக்களுக்கு அப்துல் முத்தலிஃப் உத்தரவிட்டார்கள். அதோ அந்த படை ஆணவத்துடன் கௌபாவை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. திடீரென தலைமை யானை கௌபாவை நோக்கி செல்லாது அடம்பிடிக்க ஆரம்பித்தது. அது கௌபாவை நோக்கி செல்ல மறுத்தது. யமன் நோக்கி செல்ல திருப்பினால் செல்ல தயாரானது. கௌபாவை நோக்கி நகர்த்தினால் படுத்துக் கொண்டது. எவ்வளவு முயன்றும் அதை அசைக்க முடியவில்லை. அப்போதுதான் பல்லாயிரக்கணக்கான அபாபீல் எனும் சிறு பறவை கூட்டம் வந்தது. அவற்றின் கால்களிலும் சொண்டுகளிலும் சிறு சிறு கற்கள் இருந்தன. அவை அவற்றை அந்த படை மீது வீசின. அந்த கற்கள் பட்டவர்கள் செத்து மடிந்தனர். ஆணவத்துடன் வந்த யானை படை சிதறுண்டு போனது. அந்த படையுடன் மன்னன் ஆப்ரஹாவும் அழிக்கப்பட்டான். இந்த நிகழ்வால் கௌபாவின் மதிப்பும் மரியாதையும் உயர்ந்தது. இன்ஷா அல்லாஹ் உலக அழிவு நெருங்கும் வரை யாரும் இந்த கௌபாவை எதுவும் செய்ய முடியாது. உலக அழிவு நெருங்கும் போது இந்த கௌபா உடைக்கப்படும். யானை படை அழிக்கப்பட்ட அந்த ஆண்டு ஆமுல் ஃபீல், யானை வருடம் என்று கூறப்படும். இந்த நிகழ்வு நடந்த ஆண்டில்தான் இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். அழிக்கப்பட்ட இந்த யானைப்படை பற்றி சூரா அல் ஃபீல், யானை வருடம் எனும் 105வது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். யானை படையினரை உமது இரட்சகன் எப்படி அழியச் செய்தான் என்பதை நபியே நீர் அறியவில்லையா? அவர்களது சூழ்ச்சியை அவன் வீணாக்கி விடவில்லையா? அவர்கள் மீது பறவைகளை கூட்டம் கூட்டமாக அவன் அனுப்பினான். சூடேற்றப்பட்ட கற்களை அவை அவர்கள் மீது எறிந்தன. அதனால் மெல்லப்பட்ட வைக்கோலை போன்று அவன் அவர்களை ஆக்கிவிட்டான். திருக்குர்ஆன். மக்கா புனித பூமி என்பதை அறிவீர்கள். அதற்கு உம்முல் குரா, நகரங்களின் தாய் என்ற பெயரும் உண்டு. அங்குதான் பைத்துல் அத்தீக் எனப்படும் பழமையான ஆலயமான கௌபா உள்ளது. கௌபாவை மக்கள் பெரிதும் மதித்து வந்தனர். யமனில் ஆப்ரஹா என்றொரு மன்னன் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அவன் சன்ஆவில் மிக பிரம்மாண்டமான கலை நுணுக்கம் மிக்க ஒரு ஆலயத்தை கட்டினான். மக்கள் கௌபாவை விட்டுவிட்டு இந்த ஆலயத்திற்கு வருவார்கள் என எதிர்பார்த்தான். அவனது எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தில் முடிந்தது. கௌபாவின் மதிப்பை கெடுக்க முனைந்த அவனது நாட்டம் நிறைவேறவில்லை. இதே வேளை இந்த மன்னனின் சதியால் ஆத்திரமுற்ற சிலர் அந்த ஆலயத்தை அசிங்கப்படுத்திவிட்டனர். இதனால் ஆத்திரமுற்ற மன்னன் கௌபாவை துண்டு துண்டாக தகர்த்து விட்டால் அதன் பின்னர் தனது ஆலயத்தை நோக்கித்தான் மக்கள் வரவேண்டும் என்று கணக்கு போட்டான். ஒரு நாள் அவன் மிக பெரும் யானை படையுடன் மக்கா நோக்கி படையெடுத்தான். கௌபாவை மதித்து வந்த சில அரபிகள் அவனுடன் சண்டையிட்டு தோல்வி கண்டனர். அவன் கௌபாவிற்கு அருகில் வந்தபோது அங்குள்ள கால்நடைகளை கைப்பற்றிக் கொண்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாட்டனார் அப்துல் முத்தலிஃப் அவர்களது 200 ஒட்டகங்களையும் பிடித்துக் கொண்டான். கௌபா அருகில் வந்த ஆப்ரஹா மக்கா வாசிகளுக்கு ஒரு செய்தி அனுப்பினான். எனக்கு உங்களுடன் போர் செய்யும் எண்ணம் இல்லை, கௌபாவை உடைப்பது மட்டுமே எனது நோக்கம் என்பதுதான் அந்த செய்தி. மக்காவின் தலைவர் அப்துல் முத்தலிஃப் மன்னன் ஆப்ரஹாவை சந்தித்தார். மன்னனும் அவரது அழகிய தோற்றம், வயது என்பவற்றை கண்ணுற்று அவரை மதித்தான். அவர் மன்னனிடம், உங்கள் தளபதிகள் என் 200 ஒட்டகங்களை எடுத்துக் கொண்டார்கள், அதை திருப்பித் தாருங்கள் என்றார். இது கேட்ட மன்னன், உங்களது ஆலயத்தை நான் உடைக்க வந்துள்ளேன், நீங்கள் அது பற்றி பேசுவீர்கள் என நினைத்தேன், ஆனால் நீங்கள் உங்கள் ஒட்டகத்தை பற்றி பேசுகின்றீர்களே என ஆச்சரியத்துடன் கேட்டான். அதற்கு அப்துல் முத்தலிஃப், ஒட்டகத்திற்கு உரிமையாளன் நான், எனவே அது பற்றி நான் பேசுகின்றேன். இந்த ஆலயத்திற்கு உரிமையாளனான ஒரு இறைவன் இருக்கின்றான், அதை அவன் பார்த்துக் கொள்வான் என்று கூறினார். அப்துல் முத்தலிபிடம் அவருக்கு சொந்தமான ஒட்டகம் கொடுக்கப்பட்டது. அவர் கௌபாவுக்கு வந்து அல்லாஹுவிடம் பிரார்த்தித்தார்கள். இந்த படையை எதிர்கொள்ள நம்மிடம் பலம் இல்லையே என வருந்தி அல்லாஹுவிடம் பாதுகாவல் தேடினார்கள். பின்னர் மலை உச்சிகளுக்கு சென்று விடுமாறு மக்களுக்கு அப்துல் முத்தலிஃப் உத்தரவிட்டார்கள். அதோ அந்த படை ஆணவத்துடன் கௌபாவை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. திடீரென தலைமை யானை கௌபாவை நோக்கி செல்லாது அடம்பிடிக்க ஆரம்பித்தது. அது கௌபாவை நோக்கி செல்ல மறுத்தது. யமன் நோக்கி செல்ல திருப்பினால் செல்ல தயாரானது. கௌபாவை நோக்கி நகர்த்தினால் படுத்துக் கொண்டது. எவ்வளவு முயன்றும் அதை அசைக்க முடியவில்லை. அப்போதுதான் பல்லாயிரக்கணக்கான அபாபீல் எனும் சிறு பறவை கூட்டம் வந்தது. அவற்றின் கால்களிலும் சொண்டுகளிலும் சிறு சிறு கற்கள் இருந்தன. அவை அவற்றை அந்த படை மீது வீசின. அந்த கற்கள் பட்டவர்கள் செத்து மடிந்தனர். ஆணவத்துடன் வந்த யானை படை சிதறுண்டு போனது. அந்த படையுடன் மன்னன் ஆப்ரஹாவும் அழிக்கப்பட்டான். இந்த நிகழ்வால் கௌபாவின் மதிப்பும் மரியாதையும் உயர்ந்தது. இன்ஷா அல்லாஹ் உலக அழிவு நெருங்கும் வரை யாரும் இந்த கௌபாவை எதுவும் செய்ய முடியாது. உலக அழிவு நெருங்கும் போது இந்த கௌபா உடைக்கப்படும். யானை படை அழிக்கப்பட்ட அந்த ஆண்டு ஆமுல் ஃபீல், யானை வருடம் என்று கூறப்படும். இந்த நிகழ்வு நடந்த ஆண்டில்தான் இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்தார்கள். அழிக்கப்பட்ட இந்த யானை படை பற்றி சூரா அல் ஃபீல், யானை வருடம் எனும் 105வது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான். யானை படையினரை உமது இரட்சகன் எப்படி அழியச் செய்தான் என்பதை நபியே நீர் அறியவில்லையா? அவர்களது சூழ்ச்சியை அவன் வீணாக்கி விடவில்லையா? அவர்கள் மீது பறவைகளை கூட்டம் கூட்டமாக அவன் அனுப்பினான். சூடேற்றப்பட்ட கற்களை அவை அவர்கள் மீது எறிந்தன. அதனால் மெல்லப்பட்ட வைக்கோலை போன்று அவன் அவர்களை ஆக்கிவிட்டான். திருக்குர்ஆன்.